மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல் நகுதொறும் கழுமல வளநகர், பெண்ணில் நல்லாளோடு பெருந்தகை என்பதுவே. இறைவனுடைய திருவருள் சித்தத்தினாலும் சித்தர் பெருமக்களுடைய பேராற்றலினாலும் ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு அறிஞர்களும் ஞானிகளும் யோகிகளும் ஜெனித்த ஜனனமான நாட்கள் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதிலே அறிந்தறிந்து மானிடராய் பிறத்தல் அரிது. நாமெல்லாம் இந்த மண்ணிலே பிறந்து விட்டோம். நாம் இந்த மண்ணிலே பிறந்து எப்படி வாழ வேண்டும் என்பதை நமக்கு கற்றுக் கொடுத்தவர்கள்தான் சித்தர் பெருமக்களும் யோகிகளும் ரிஷிகளும் அருளாளர் பெருமக்களும். அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது இதே ஒரு இருபது வருடங்களுக்கு முன்னாடியெல்லாம் சித்தர்களை பற்றியெல்லாம் தெரியாது. சித்தர்களாம் எப்போ பிறந்தாங்க, எப்போ வந்தாங்க, என்னங்கிறதெல்லாம் தெரியாது. ஆனால் சமீப காலமாக ஒரு முப்பது வருடங்களாகத்தான் சித்தர்களை தேடி மக்கள் போக ஆரம்பிச்சிருக்காங்க. சித்தர்களை தேடி மக்கள் போக ஆரம்பிச்சிருக்காங்க. ஐயாயிரம் வருடங்கள் பழமையானவர். பதினெட்டு சித்தர்கள்லேயே நிர்விகல்ப சமாதி அடைந்தவர் தான் போகர். எல்லா சித்தர்களுமே அகஸ்தியர் அவருடைய குரு காலாங்கி கூட ஜீவ சமாதி தான். ஆனால் இவர் தான் நிர்விகல்ப சமாதி. நிர்விகல்ப சமாதினா எப்பவும் எந்த இடத்துலையும் எப்படி வேணாலும் வரலாம். தங்கராஜ்கிட்ட வரலாம், கனகராஜ்கிட்ட வரலாம், ஆனந்துக்கிட்ட வரலாம், எல்லாம் எப்படி வேணாலும் வரலாம். அவர் நினைத்தால் எல்லா இடத்துக்கும் வருவாங்க. அந்த மாதிரியான ஒரு நிலையில வந்து வந்தவர் தான் போகர். இன்னைக்கு உலகமெல்லாம் போகர் பிரசித்தியாகி வந்துகிட்டு இருக்கார். ஆனால் எங்களுக்கு தெரியும், ஏன்னா அயல் நாடுகளிலிருந்து படையெடுத்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். சித்தர்களுடைய வழிகளை தெரிந்து கொள்ள வேண்டும், சித்த முறைகளெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு தெரியாதல்லவா? அவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நாங்கள் வானத்தில் பறக்கணும், நீரில் நடக்கணும்லாம் நிறைய பேர் வர்றாங்க. அவங்களுக்கெல்லாம் நாங்கள் ஆசைகள் கொடுத்து எப்படி எப்படி இருந்தால் எப்படி செய்யலாம்ங்கிறத நாங்கள் உணர்த்தி வந்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வழி வகையில் வந்து இன்றைக்கு வந்து இந்த வைகாசி மாதம் பரணி நட்சத்திரம் நமது போகர் பெருமான் ஜனனமான ஜெனித்தது, ஜனனம் கூட சொல்ல முடியாது, ஜெனித்த நாள். அதனால் வந்து அவருடைய நாளை நாமெல்லாம் கொண்டாடுறோம். இவர் வந்து செஞ்சு சொன்னாங்க, இந்த மாதிரி ஞான தண்டாயுதபாணியை உருவாக்கி வைக்காங்க. இது வந்து செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்ற இடம். நல்லா ஞாபகம் வச்சுங்க. நைன்டி டிகிரி தொண்ணூறு விழுக்காடுகள் இந்த பழனியில் விழுகுது அவருடைய நிழல்.
வைத்தீஸ்வரன் கோயிலில் அறுபது விழுக்காடுகள் விழுது. இந்த தொண்ணூறு விழுக்காடுகள் இந்த முழுமையாக இந்த பழனியில் விழுதுனால தான் செவ்வாயுடைய ஆதிபதி, செவ்வாய்க்கு அதிபதியாருன்னா முருகன். அந்த முருகனுடைய அம்சத்துல தான் ஞான தண்டாயுதபாணி இருக்கார். ஞானம் கிடைக்க வேண்டும், மக்களுக்கெல்லாம் ஞானம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஞான தண்டாயுதபாணி நவபாஷானா இதெல்லாம் சொன்னோம்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம் நிறையா. அதனால வந்து அவருடைய போகர் பெருமானுடைய புரட்டாசி மாதம் வைகாசி புரட்டாசியில் வந்து சுவா சுவாதி நட்சத்திரம் தான் புலிப்பானுடைய இது. அது வந்து நவராத்திரியோடய கொண்டாடிடுறோம். அது அதனால் அது பெரும்பாலும் தெரியறதில்லை. இன்றைக்கு போகர் பெருமானுடைய அவர் ஜெனித்த ஜெயந்தி விழா சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த விழாவிலே கலந்து கொண்ட அனைவருக்கும் ஞான தண்டாயுதபாணி அருளும் போகர் புலிப்பானுடைய பேராற்றலும் நிறைவாக கிடைத்து நீங்களெல்லாம் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இன்றைய நாளை நாம் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று கூறிக்கொண்டு அனைவருக்கும் உங்களுடைய வாழ்த்துக்கள், ஆசீர்வாதம். எல்லாரும் நல்லா இருக்கணும். வாழ்த்துக்கள். பூஜைகள் தொடங்க இருக்கின்றன.
இப்போது மகா.